ராஜராஜ சோழன் ஒரு படம் வந்துச்சு.
ம்.
சோரன்னா திருடன்னு அர்த்தம்.
ஆமா.
சில பேர் எப்படின்னா ஏபிசிடியில் இருந்து மொத்தம் எத்தனை எழுத்து இருக்குன்னு கேட்டு அத்தனை இனிஷியல்னு சொல்லுவாங்க.
அ.
அது என்ன அவங்களுக்கு பாவம் பற்றாக்குறை, இந்த அவ்வளோதான்.
என்னங்க பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்டேன்.
வேற என்ன சொல்கிறது? இந்த வடிவேலு ஒரு படத்தில் சொல்லுவார்ல, வளர்றான் வளர்த்துக்கிறான், வளராதான் வரைஞ்சிக்கிறான்ட்டு இல்லையா? ஒரு பொருள் வந்து நீங்கள் உருவாக்கணுன்னா தான் ஒரு பொருள், திருடுறதுன்னா எல்லாத்தையும் திருடிக்க வேண்டியது தானே, எதை வேணாலும் திருடிக்கலான்ற ஒரு எண்ணம் இருக்கு இல்லைங்களா?
எளிமையா இருக்கு. எளிமையா இருக்கு. ஆ. அ.
தமிழ்நாட்டில் உள்ள வடை சுடுறவங்க ஆந்திராவில் இதை பற்றி பேசியிருக்காங்களா?
ம்.
நான் அவ்வளோதான் கேட்குறேன்.
ம்.
இந்த ராஜராஜ சோழன் ஒரு படம் வந்துச்சு.
ம்.
சோரன்னா திருடன்னு அர்த்தம் இல்லைங்களா?
ஆமா.
அப்படி ஒரு படம் தெலுங்குல வந்துச்சு. சோழர்கள் எங்கள் ஆளுங்கன்னு சொல்கிறவங்கள ஒருத்தவன் அந்த படத்தை எதிர்த்தானா?
ம்.
பேரணி போனானா, ஊர்வலம் போனானா? 23ஆம் புலிகேசின்னு ஒரு பேர் வந்து படத்துக்கு வச்சாங்க. புலிகேசின்றது வந்துட்டு அவங்க அரசர் பேரான். 23வது புலிகேசின்னு ஒரு அரசர் இல்லை, 2ஆம் புலிகேசி தான் இருந்திருக்காரு.
ம். ம்.
இருந்தாலும் வந்து அந்த புலிகேசின்ற பேர் வந்ததுனால அந்த படத்தை கர்நாடகாவில் தடையே பண்ணாங்க.
ம்.
நம்ம பார்த்தோம்ல.
ஆமா.
அப்போ ஒரு ராஜராஜ சோழன்னு ஒரு படம் தெலுங்குல வர்றப்போ உண்மையாகவே சோழர்களை வந்துட்டு முன்னோர்கள்னு அவங்க நினைக்கிறதா இருந்தால் அந்த படத்தை அவங்க வெளில வர விட்டுருப்பாங்களா?
கோவம் வந்திருக்கணும்ல. ம்.
நீங்கள் யாரை பற்றி படம் எடுக்கிறீங்க? சதகர்ணின்னு படம் எடுக்கிறீங்கல்ல, சதகர்ணியை பற்றி நல்லா பெருமையாக படம் எடுக்கிறீங்களா?
ம்.
சோழர்களை பற்றி பெருமையாக நீ எத்தனை படம் எடுத்த?
ம்.
ஒன்றும் கிடையாது.
ம்.
அது எந்த ஊருக்கு போனாலும் இப்போ வந்துட்டு பாம்பு கறி சாப்பிட்ற இடத்துக்கு போனால் எனக்கு வந்துட்டு தலை வேணும் குடல் வேணும்னு அடிச்சுக்கணும்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அந்த மாதிரி இங்கே வந்தால் நாங்கள் தான் thamilargal, அங்கே போனாங்கன்னா நாங்களாம் பாதி பிராமணர்கள் தெரியுமா அப்படின்ட்டு சமஸ்கிருதம் பேசுகிறவங்ககிட்ட உட்காந்துட்டு இருப்பாங்க.
ம். ம். ம்.
எந்த இடத்துக்கு போனாலும் கர்நாடகாவில் போயிட்டு கன்னடர்கள் நாங்கள் தான் அப்படின்னு பிரச்சனை பண்ணக்கூடியவர்கள் தெலுங்கர்கள்.
ம்.
இந்த பிரச்சனை இப்போ தக்லைஃப் படத்துக்கு வந்து பிரச்சனை பண்ணுவாங்க, பேரெல்லாம் பார்த்தாலே தெரியும், ரெட்டி லூன்னு தான் இருக்கும் பேர்.
ம். ம். ம்.
அப்போ இவங்க கர்நாடகாவுக்கு போனால் இவங்க வந்து கன்னடர்கள், தமிழ்நாட்டுக்கு வந்தால் அவங்க thamilargal, அங்கே போனால் நம்மளாம் சமஸ்கிருத மொழி குடும்பத்து மொழியை பேசிக்கிட்டு இருக்கோன்றாங்க.
thamilargal. ம்.
சங்கிகளுக்கு போட்டி போட்டு சங்கிகளோட கொள்கைக்காக படம் எடுக்கக்கூடிய ஒரே கும்பல் வந்துட்டு இவங்க தான். இன்றைக்கி மத்திய அரசாங்கம் இருக்கிறதுக்கு காரணம் இவங்க தான்.
ம். ம்.
ஆந்திரா மட்டும் அந்த கூட்டணி விட்டு விலகி இருந்தாங்கன்னா இவங்க வந்திருப்பாங்க. அப்போது எங்கே போனாலும் ஒருத்தவங்க நான் தான் உங்களை விட பெரிய ஆள் அப்படின்னு சொல்லி ஒரு வேடம் போடுறாங்க அப்படின்னா அவங்கள பற்றி நாங்கள் சொல்கிறதுக்கு எதுவுமே கிடையாது.
ம். ம்.
இது வந்து அத்தனை தசாவதாரத்தில் இது ஒரு அவதாரம், அவ்வளோதான்.